லட்சுமி அக்கா, மீன் டேஸ்ட் பிரமாதமா இருக்கே. அப்படியாட்டி? சரி சரி, எவ்வளவு வேணுமோ எடுத்து தின்னுங்கட்டி. லட்சுக்குட்டி, இவ்வளவு அருமையா சமைக்க எங்கட்டி கத்துக்கிட்ட? ஏக்கா, எங்க போய் கத்துக்கிட? அப்படியே கல்யாணம் ஆன பிறகு கொஞ்சம் கொஞ்சமா சமைக்க கத்துக்கிட்டதுதான். பழகெல்லாம் இல்லக்கா, அப்படியே அதுவா வந்துட்டு. இவ்வளவு வருஷமா சமைக்கல, கை பக்குவம் கொஞ்சம் கொஞ்சம் வரத்தானே செய்யும். ஏக்கா, அப்படியெல்லாம் கைப்பக்குவம்னு சொல்லிட முடியாதுக்கா. எங்க அத்தை பாட்டி இத்தனை வருஷமா சமைச்சிட்டு கிடக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு கைப்பக்குவமும் வரலையே.
அடியே ஒத்த ரோசா, ராத்திரி சாப்பாட்டுக்கு என்கிட்ட தான் வரணும், ஞாபகம் வச்சுக்கோ.
லட்சுமி அக்கா, மீன் நல்லா தோசை கணக்கா பெருசா இருக்கு. இது என்ன மீன்? டேஸ்ட் சூப்பரா இருக்கே.
ஏட்டி, இது வஞ்சர மீன் டி, சாப்பிட நல்லா டேஸ்டா இருக்கும், முள்ளே இருக்காது பத்தியா, அதனாலதான் இது வாங்கினேன்.
எனக்கு ஒரு துண்டெல்லாம் காணாதுப்பா. எனக்கு ஒரு 10-15 துண்டாவது இருந்தாதான் சரியா இருக்கும். இந்த மீன் அவ்வளோ நல்லா இருக்கு.
நெட்டச்சி, நீயே எல்லாத்தையும் காலி பண்ணிடாத. நான் சிக்கனை தின்னுட்டு அடுத்த மீனுக்கு தாவிடுவேன்.
ஏட்டி, என்ன குப்பமா பிள்ளைய கொண்டு வெளியே விட்டுட்டு வந்துட்டீங்க? பாவம், அது வெளியே உட்காந்துட்டு கிடக்கு. அது பொறுப்பை பாத்துக்கிட மாட்டி, அவளை நம்பி விட்டுட்டு வந்திருக்கீங்க.
ஏக்கா, அந்த பிள்ளை நல்ல பிள்ளை தான்க்கா. நம்ம தான் அவளை பத்தி தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கோம். அவ தான் சொன்னா, நான் பொறுப்பை பார்த்துக்கிட்டுதான், நீங்க எல்லாரும் உள்ள போய் மீன் தின்னுட்டு வாங்கன்னு. அதனால தான் வந்தோம்.
ஏட்டி, நீங்க மட்டும் உள்ள வந்து உட்காந்துட்டு கறி மீனுன்னு தின்னுட்டு கிடக்கீங்கல்ல, அந்த பிள்ளைக்கு யாராட்டும் ஒண்ணு கொண்டு கொடுக்கலாம்ல? கொடுத்து அது பாட்டுக்கு வெளியே வந்து உட்காந்து திங்கும்ல.
ஏக்கா, இந்த மீனை தின்னு முடிச்சிட்டு நான் போய் கொடுத்துட்டு வரேன்க்கா. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது ஆளுக்கு கொஞ்சம் ஒரு பாத்திரத்துல போட்டு பிரியாணி கொண்டு போங்க என்ன. வீட்டுல இருக்கிற ஆளுக்கு சாப்பிடுவாங்கல்ல, நிறைய பிரியாணி செஞ்சு வச்சிருக்கு, பிறகு வம்பா போயிரும்.
பிரியாணி வம்பாலாம் போவாது, எல்லாத்தையும் நான் காலி பண்ணிடுவேன்.
ஏம்மா தாயே, 5 கிலோ கறி போட்டு 5 கிலோ அரிசி போட்டு செஞ்சிருக்கு, மொத்தம் 10 கிலோ ஆயிட்டு. சரியா? நம்ம 4-5 பேர் அவ்வளத்தையும் திங்க முடியாது, வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தின்னுங்க.
ஆ சரி லட்சுமி, எனக்கு நிறையெல்லாம் வேண்டாம். போகும்போது ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு என் மவளுக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு போறேன்னு. நானும் எடுத்துட்டு போவேன். இன்னும் 3 நாளைக்கு பிரியாணியை போட்டுற வேண்டியதுதான். மாலாக்கா, 3 நாளைக்கெல்லாம் இருக்காது, இன்னைக்கு ராத்திரியே முடிச்சு விட்டுருதே. லட்சுக்குட்டி, சிக்கன் நல்லா அழகா சிவப்பு கலர்ல வந்திருக்கே. நீ எதுவும் கலர் பொடி எதுவும் போட்டியோ?
இல்ல இளிச்சக்கா, நான் அந்த கலர் பொடியெல்லாம் சேர்க்க மாட்டேன்க்கா. அது உடம்புக்கு நல்லது கிடையாதுல்ல. நம்ம வீட்ல அரைச்ச மிளகா பொடி தான் அது. மிளகா நல்ல தரமா பார்த்து வாங்கணும். நல்ல அழகா சிவப்பா மிளகா வாங்கினா பொடியும் சிவப்பா இருக்கும்.
அப்படியாட்டி? அப்பனா மிளகா வாங்கும்போது சொல்லு, நானும் வாரேனே. நானும் உன் கூட சேர்ந்து வாங்கி கொஞ்சம் அரைச்சு வச்சுக்கிட்டதே. பார்க்க நல்ல கலர் அழகா இருக்குட்டி. என் மவளுக்கு நல்லா செஞ்சு கொடுக்கலாம்ல, அதுக்கு தான். எத்தே, மிளகா பொடின்னு தான் ஞாபகத்துக்கு வருது. நேத்து நான் ரசம் வைக்கும் போது மிளகா பொடி வேணும்னு தேடினேன், பார்த்தா மிளகா பொடியே காணுமே. எங்க போட்டு வச்சிருக்கீங்க?
என்னது, ரசத்துக்கு மிளகா பொடியா?
மாலாக்கா, மிளகா பொடி நம்ம வீட்டுல பூஸ்ட் டப்பாக்குள்ள இருக்கு, தேடாதீங்க. ஏட்டி சிம்ரன், நானாவது மாசத்துக்கு ஒரு தடவை சமையல் பண்ணுவேன், ஆ எனத்தையாவது ஒன்று செய்யுவேன். எனக்கே மிளகா பொடி எங்க இருக்குன்னு தெரியல. உனக்கும் சமையலுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ எப்படி மிளகா பொடியை கரெக்டா சொல்லுதே? பூஸ்ட் திங்கலான்னு அடுப்பங்கரைக்கு போனேனா, எடுத்து வாயில போட்டுட்டேன். உள்ள பார்த்தா மிளகா பொடி, சீ காரம்.
நல்ல வேணும் முட்டி, நல்ல வேணும். ஒரு பூஸ்ட் வீட்டில் வைக்க முடியுதா? சாயந்தரம் கொஞ்சம் பாலில் போட்டு கலக்கி குடிக்கலான்னு பார்த்தா, போய் பார்த்தா வெறும் டப்பா தான் இருக்கு. தினம் வெறும் டப்பா தான் இருக்கு. நான் எத்தனை தான் வாங்கி வாங்கி போட? அதனால தான் பூஸ்ட் அள்ளி அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டு அதில் மிளகா பொடியை தட்டி வச்சேன். போய் நல்லா அள்ளி தின்னு.
ஆண்டி, நீங்க ரொம்ப மோசம்.
எட்டி, நான் வேற டப்பால தட்டி உனக்கு தெரியாம ஒளிச்சு வச்சிருக்க முட்டி. காலிலாம் ஒன்றும் பண்ணல.
ஐ ஜாலி, காலி ஆவல. அப்ப நான் எப்படியாட்டு கண்டுபிடிச்சு தின்றுவேன். நான் மோப்பம் முடிச்சே கண்டுபிடிச்சிருவேன்.
சீ, நான் ஒரு விவரம் கட்டவா, காலி ஆயிட்டுன்னு சொல்லிட்டு பேசாம விட்டுருக்கணும். இவட்ட போய் காலி ஆவலன்னு சொல்லிட்டேன். இவ வீட்டுக்கு போனோன்னு பூஸ்ட பூரா வலிச்சு தின்றுவாளே.
இந்த மனுஷன் வெளியே போறேன்னு சொல்லிட்டு போனாரு, எங்க போனாருன்னு ஒண்ணும் தெரியலையே. எப்போ வருவாரு? ஒண்ணும் சொல்லாம போயிட்டாரு.
என்ன லட்சுக்குட்டி, வீட்டுக்கார தேடுற மாதிரி தெரியுது, கோவம் குறைஞ்சிட்டா?
ஏக்கா, அவர் மேல கோவப்பட்டு நான் என்ன செய்ய போறேன்? கல்யாண நாள் மறந்துட்டாரு, ஞாபகமே இல்ல பாத்துக்கோங்க. நான் வாழ்த்து சொல்லுவாருன்னு வந்தா அவர் மறந்துட்டுங்காரு. எனக்கு சரியான கோவம், அதை புடிச்சு நாலு ஏசி ஏசி விட்டோம்ல.
உன் கோவம் எவ்வளவு நேரத்துக்கு? நீ பாசக்காரின்னு ஊருக்கே தெரியுமே.
ஆமாக்கா, பாவம் அந்த மனுஷன் பசிக்குன்னு சாப்பாடு கேட்டாரு. சட்னி அரைக்க வந்தவா தான் அவரை பிடிச்சி ஏசி விட்டுட்டேன். அவர் பாவம் சாப்பிடாம போயிட்டாரு. எங்க போனாருன்னு ஒன்னும் தெரியல, சாப்பிட்டாரோ என்னமோ.
ஆம்பளையாளுக்கு தானே டீ, வெளியே போய் டீ கீயை குடிச்சிட்டு வருவாங்க. டீ குடிச்சிட்டு ரெண்டு வடையை தின்னாதான் வயிறு நிறைஞ்சிருமே. லட்சுமி அக்கா, கிணத்தடியில வாளியில தண்ணி பிடிச்சி சோப்பு பொடியெல்லாம் போட்டு முக்கி கலக்கி வச்சுட்டேன்க்கா. அண்ணன் வந்தோன்னு முக்கிருமா?
அடி பாவி, நான் ஏதோ ஒரு கோவத்துல சொன்னா எங்க வீட்டுக்கார உள்ள கொண்டு முக்கிறதுக்கு தண்ணி எல்லாம் பிடிச்சு வச்சிருக்காளேவா.
ஏக்கா, சோப்பு தண்ணி மட்டும் ரெடி பண்ணி வைக்கல. கொடியை நல்லா ஸ்ட்ராங்கா கட்டி இழுத்து பார்த்துட்டேன், நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. சரியா, கிளிப்பும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அண்ணன் வர வேண்டியது மட்டும்தான் பாக்கி. வந்தோடனே வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
Meow meow meow
எட்டி குப்பை, இந்தாட்டி மீனை தின்னுட்டி. ஐயோ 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 ஐயோ, எல்லாரும் ஓடி வாங்க ஓடி வாங்க, இங்க நடக்கிற அநியாயத்தை வந்து பாருங்க. சீக்கிரம் வாங்க எல்லாரும். சூ சூ சூ, பூனை காக்கா எல்லாரும் ஓடுங்க ஓடுங்க. என் பிரியாணியை விடுங்க, எனக்கு வேணும். எல்லாரும் இங்க இருந்து போங்க, இடத்த காலி பண்ணுங்க.
meow meow
அட கடவுளே, என் பிரியாணியை பூனையில திங்கி. சோ சோ பூனை, ஓடு ஓடு ஓடு, பிரியாணி ஓடு ஓடு. 10,000 ரூபாய் செலவு பண்ணிருக்கேன் பிரியாணிக்கு. போ போ போ, தூர போ. ஏ பூனை, இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன். தூர போ, ஓடு ஓடு ஓடு. காக்கா சீ போ.
meow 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 ஓ ஓ ஓ.
ஏம்மா, என் கை போச்சு போச்சு போச்சு, பூனை கடிச்சிட்டு கை வலிக்கி.
Meow meow.
ஏ பாழா போன பூனை, என் பிரியாணியை பூரா வாயை வச்சு வீணாக்கிட்டியே. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சேன் தெரியுமா? 5 கிலோ ஆட்டுக்கறி என்ன விலை விக்கி? ஆசாசையா எல்லாருக்கும் கொடுக்கலாம்னு வாங்கி செஞ்சேன். விலையெல்லாம் பார்க்காம 10,000 ரூபாய் செலவு பண்ணனே, இப்படி பண்ணிட்டியே. எல்லாம் போச்சு. நான் இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு செஞ்சது என் துட்டு எல்லாம் வீணா போச்சு. ஆசாசையா செஞ்சனே. எங்க வீட்டுக்காரர் வந்து பிரியாணி எங்கன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
லட்சுமி அக்கா, கவலைப்படாதீங்க. பூனையை ஒரு கட்டையை கொண்டு விரட்டி விட்டுட்டு நம்ம அடியில இருக்கிற பிரியாணியை திம்போம்.
வேண்டாம் டி, பூனை வாயை வச்சுட்டுல எதுவும் விஷங்கிச இறங்கி இருக்க போது, நம்ம அதை திங்க வேண்டாம். வாங்க, வேற ஏதாவது செஞ்சு தாரேன்.
போனதே போனதே என் பிரியாணி போனதே.
லட்சுமி செஞ்ச அருமையான பிரியாணியை திங்கலாம்னுட்டு நான் சீரியல் எல்லாம் விட்டுட்டு வந்தனே. அந்த பிரியாணி இந்த பூனையும் காக்காயும் திங்கணும்னுலாம் எழுதி வச்சிருக்கு.
போச்சே போச்சே, ஏன் காசெல்லாம் போச்சே. கல்யாண நாளைக்கு விருந்து நான் இப்ப எப்படி கொடுப்பேன்? லட்சுக்குட்டி உடு பாத்துக்கிடலாம். பிரியாணி தானே போச்சு, வாழ்க்கையே போன மாதிரி இடிஞ்சு உட்காந்துட்ட. நீ உட்காந்துருக்கன்னு இவளுக்கெல்லாம் எப்படி உட்காந்துருக்காளுங்க பாரு. எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் மூஞ்ச தூக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு. இளிச்சக்கா, சேர்த்து வச்ச துட்ட பூரம் செலவு பண்ணி பிரியாணி செஞ்சுட்டேன். உங்களுக்கெல்லாம் விருந்து தரேன்னு கூட்டிட்டு வந்தேன். இப்ப பிரியாணி திங்க முடியாம போயிட்டு இப்ப என்ன செய்ய? உங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியலையேன்னு நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏட்டி பிரியாணி சாப்பிட்டாதான் வயிறு நிறையணும்லாம் கிடையாது. உன் கையால நீ பழைய கஞ்சி கொடுத்தா கூட போதும் எங்களுக்கு. இப்ப தானே மீன் கறியெல்லாம் தின்னோம், அதே வயிறு நிறைஞ்சிட்டு வேணா கொஞ்சம் சோறு பொங்கி ரசம் வச்சு சாப்பிட்டுக்கிடுவோம். நீ ஏன் கவலைப்படுத?
என்னது ரசமா? அதுக்கு விஷத்தை குடிச்சிட்டு செத்துறலாம்.
ஏக்கா என்ன இருந்தாலும் பிரியாணி மாதிரி வருமா? கல்யாண நாளைக்கு பிரியாணி விருந்து கொடுக்கணும்னு தானே உங்க எல்லாரையும் அவசரமா கூப்பிட்டேன். இப்போ ரசத்தை வச்சு தர சொல்றீங்க, எப்படிக்கா மனசு வரும் எனக்கு? மம்மி எனக்கு பிரியாணி வேணும். இவ்வளவு நேரம் காத்து கிடந்தேன், என் பிரியாணி போச்சே போச்சே போச்சே. பாத்தீங்களா இளிச்சக்கா, இந்த பிள்ளை பிரியாணி வேணும்னு பாவம் தரையில குப்புற கடந்து அழுதுட்டு கிடக்கு. இந்த பிள்ளைக்கு நான் இப்ப என்ன பதில் சொல்லுவேன்? ஏமா குதிரவாள் பாப்பா, எந்திரிச்சு உட்காருமா. குப்புற கடந்து அழுதுட்டு கிடக்க, பாவம் அவளே பிரியாணி போச்சுன்னு கவலையில இருக்கா. நீயும் சேர்ந்து அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா அவளுக்கு இன்னும் கொஞ்சம் மனசு கஷ்டமாகும்ல. பிரியாணி இல்லாம வேற எதுவும் திங்க முடியாதோ? வேணும் வேணும் வேணும், எனக்கு பிரியாணி மட்டும்தான் வேணும். குப்புற கடந்து அழுவுற பிள்ளைக்கு ஒரு பிரியாணியை கூட கொடுக்க முடியாத பாவியா போயிட்டனே. கடவுளே, எனக்கு மன்னிப்பே கிடையாதா? அடேங்கப்பா, இங்க ஒருத்தி குப்புற கடந்து அழுதுகிட்டு இருக்கா, அங்க ஒருத்தி என்னமோ தலையில இடிஞ்சு வானமே விழுந்த மாதிரி தலையில கையை வச்சுக்கிட்டு குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஆளாளுக்கு அடியே நெட்டச்சி, உனக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க?
இழிச்சக்கா, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே எனக்கு வாழ்க்கையில ஒன்றும் இல்லை. நான் வாழ்றதுக்கு அர்த்தமே இல்லைக்கா. நான் போய் சாவ போறேன்.
ஏ கடவுளே, ஒரு பிரியாணி கிடைக்கலங்கிறதுக்காக இவ சாவல்ல முடிவு பண்ணிட்டா. அந்த பிரியாணில அப்படி என்னமா இருக்கு? இப்படி பிரியாணி பிரியாணின்னு சாவுதாளுக.
கை கெட்டினது வாய் கெட்டாம போயிட்டே கடவுளே. பிரியாணி செஞ்ச உடனே ஒரு 4 வாய் அள்ளி போட்டிருந்தா கூட நிம்மதியா இருந்திருக்குமே. இப்ப அனாமத்தால போயிட்டு.
லட்சுமி, நான் வந்துட்டேன் டி. லட்சுமி, கல்யாண நாளைக்கு உனக்கு gift வாங்கிட்டு வந்திருக்கேன் டி. இந்தா வாங்கிக்கோ. நான் மறந்தது தப்பு தானே, மன்னிச்சிரு என்னைய. இனிமே அப்படி செய்ய மாட்டேன் டி, சரியா? இந்தா gift. என்ன லட்சுமி, நல்ல நாளும் அதுவுமா அழுதுட்டு கிடக்க, என்னாச்சு?
ஏங்க, நான் ஆசாசையா பிரியாணி செஞ்சோம்ல, அது பூரா வீணா போச்சுங்க, பூனை தின்னுட்டு.
என்னது, பிரியாணிய பூனை தின்னுட்டா? மூடி வைக்கலையா?
என்ன, நாங்க நல்லா செஞ்சுட்டு மூடி வச்சுட்டு தம் போட்டு வச்சுட்டு தான் வந்தோன்னே. எப்படி திறந்துச்சு, யாரு திறந்து போட்டான்னு தெரியல. அவ்வளவு பிரியாணிலையும் பூனை வந்து வாய வச்சுட்டு பூனை காக்கா எல்லாம் தின்னுட்டு கிடக்கு. இப்போ அதை நம்ம திங்க முடியாதுல்ல.
லட்சுமி, அதுக்கு போய் எதுக்கு அழுதுட்டு கிடக்க? பிரியாணி தானே போனுச்சு, பரவாயில்ல விடு, நம்ம வேற ஏதாட்டும் செஞ்சு சாப்பிடுவோம்.
ஏங்க, மட்டன் பிரியாணி தாரேன்னு எல்லாரையும் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டேங்க. இப்போ பிரியாணி இல்லைன்னு உடனே பாருங்க பிள்ளைலாம் எப்படி ஆயிட்டுங்கன்னு பாவம் அழ ஆரம்பிச்சுட்டு. நம்ம ஏதாட்டும் ஒண்ணு செய்யணும்ல.
அவ்வளவுதானே டி, இரு வாரேன்.
ஹலோ, சொமேட்டோவா? ஒரு 3 பெரிய பக்கெட் பிரியாணி வேணும். மட்டன் பிரியாணிங்க. ஆமாம், ஒரு அரை மணி நேரத்தில் கொடுத்துருங்க. கொண்டு வந்துடுறீங்களா? ஆ சரி, வச்சிருந்தேன். லட்சுமி, பிரியாணி ஆர்டர் போட்டாச்சு, போதுமா? இல்லைன்னா வேற ஏதாட்டும் ஒன்று ஆர்டர் போடவா?
ஏங்க, நான் உங்களை காலையில அவ்வளவு ஏசு ஏசுனேன். இப்ப பிரியாணியை பூரா வம்பாக்கி இருக்கேன். 10,000 ரூபாய் செலவு பண்ணேன், அவ்வளவு போச்சு. உங்களுக்கு என் மேல கோவமே வரலையா?
ஏட்டி, உன் மேலே நான் ஏன் கோவப்பட போறேன்? நீ எவ்வளோ ஆசையா பிரியாணி செஞ்சேன்னு எனக்கு தெரியாதா? ஆ, காலையில் நான் வாழ்த்து சொல்லலைன்னு கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன். அதுக்கு எனக்கு ஒன்றும் கோவம்லாம் இல்லை. உன்னைய சமாதானப்படுத்துறதுக்கு தான் உனக்கு சேலை வாங்க கடைக்கு போனேன். போயிட்டு வர்றதுக்குள்ளே இப்படியெல்லாம் ஆயிருக்கு. நீ ஒன்றும் கவலைப்படாதட்டி, நம்ம கடையில இருந்து பிரியாணி வாங்கி நல்லா திம்போன்னு இன்னைக்கு.
ஐ ஜாலி ஜாலி, இன்னைக்கு எப்படியும் எல்லாருக்கும் கல்யாண விருந்து மட்டன் பிரியாணி தான். எப்பா, எனக்கு இப்பதான் போன உயிரே திரும்ப வந்த மாதிரி இருக்கு.
என் வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைத்ததே. இன்னும் 100 வருஷம் பிரியாணி தின்னுட்டு நான் சந்தோஷமா வாழுவேன். வாழ்வேன் வாழ்வேன் வாழ்வேன், நான் வாழ்வேன் வாழ்வேன் வாழ்வேன், சந்தோஷமாக வாழுவேன்.
இந்நேரத்துக்கு அவளுகளா பிரியாணியை நல்லா தின்றுப்பாளுக. எவன் எவன் எந்த பாத்ரூம்ல கிடக்கான்னு தெரியலையே, எல்லாரும் ஓடிக்கிட்டு அலைவாளுக. இந்த நேரத்துக்கெல்லாம் ஊருக்குள்ள ஒரு 4-5 ஆம்புலன்ஸ் சரு சரு சருன்னு வந்திருக்கணுமே, இன்னும் ஒரு சத்தத்தையும் காணும். அதுக்குள்ள அவசரப்பட்டா எப்படி? ஒரு 100 தடவை பாத்ரூமுக்கு போயிட்டு போயிட்டு வருவாளுகல்ல. போய் வந்து வாஞ்சி போய் தானே ஆம்புலன்ஸுக்கு போன் போடுவாளுக. போட்டுட்டு ஆஸ்பத்திரியில போய் சேரட்டும், தரவாட்டி வந்து நம்ம பாப்போம். வீட்டுக்கு போன உடனே என் புருஷன் அந்த விளங்காத பயலுக்கு போனை போட்டு பிரியாணி வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதுதான். இவளுகெல்லாம் ஆஸ்பத்திரியில கிடக்கட்டும், நான் நல்ல மட்டன் பிரியாணி சாப்பிட போறேன். இன்னைக்கு கடையில வாங்கி பிரியாணியை நல்ல ஒரு புடி புடிச்சிட்டு சரியான தூக்கம் தூங்க போறேன். ஏட்டி, வீட்டுக்கு வந்து ஆட்க சாப்பிடாம எங்களுக்கு எதுக்கிட்டி முதல்ல உட்கார வச்சு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஆ, புதுமண தம்பதி கல்யாண ஜோடி நீங்க தானே முதல்ல சாப்பிடணும், பிறகுதான் நாங்கெல்லாம் சாப்பிடுவோம்.
ஏட்டி, நான் அப்படியெல்லாம் பார்க்க மாட்டேன் டி. முதல்ல நீங்க எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டீங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும். அப்புறம் நானும் உட்கார்ந்து சாப்பிடுவோம்ல.
அந்த கதையெல்லாம் இங்கே நடக்காதுமா. முதல்ல நீங்கள் 2 பேரும் சாப்பிடுங்க, பிறகு நாங்கள் சாப்பிடுதோம்.
சரி இருங்க டி, நான் வேகமா சாப்பிட்டுட்டு வந்து உங்களுக்கு சாப்பாடு வச்சு தாரேன். என்ன?
ஏன் வேகமா சாப்பிட்டுட்டு போய் ரயில பிடிக்க போறீங்களா? நல்லா மெதுவா ரசிச்சு சாப்பிடுங்கம்மா. பிரியாணி மட்டும்தான் கடையில வாங்கியிருக்கு, மற்ற ஐட்டம் எல்லாம் நீங்க செஞ்சதுதான். நல்லா இருக்குக்கா, எல்லாத்தையும் நல்லா வச்சு பொறுமையா ரசிச்சு சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டுட்டு பிறகு எங்களுக்கு வச்சு தாங்க என்ன?
ஏங்க நீங்களும் நல்லா சாப்பிடுங்க.
அதெல்லாம் நீங்கள் சொல்லவே வேண்டாம் லட்சுமி அக்கா. அவர் நல்லா திம்பாரு. அவர் உடம்ப பார்த்தா தெரியலையா? நல்லா ராஜ்கிரண் நல்லி எலும்பு கடிச்ச மாதிரி கடிப்பாரு பாருங்க.
ஏட்டி என்ன எங்க வீட்டுக்கார கிண்டல் அடிக்க?
காலையில் என்ன சொன்னீங்க? வீட்டுக்கார வாளியில் தண்ணியை போட்டு முக்கி துவைச்சி கவுடியில் காய போட்டு கிளிப்பு மாட்ட போறேன்னீங்க. இப்போ என்ன, ஒரு சேலை வாங்கி கொடுத்தோன்னே மனசு மாறிட்டோ?
ஏட்டி அதெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி, கல்யாண நாள் மனசை மறந்துட்டாரேன்னு கோவத்துல அப்படிலாம் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கோவம் குறைஞ்சிட்டுல.
லட்சுமி அக்கா, நான் சும்மா தான் கிண்டல் அடிச்சேன் என்ன? நீங்க அந்த அண்ணன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? உங்க ரெண்டு பேரும் பாசத்தை பத்தி தான் இந்த ஊருக்கே தெரியுமே. லட்சுமி, நீ அந்த சேலையை கட்டிட்டு வந்திருக்கலாம்ல, புதுசா நான் வாங்கிட்டு வந்தது.
ஏங்க புது சேலையை கட்டிட்டு சாப்பிட்டா கசகசன்னு இருக்கும்ல, அதனால சாப்பிட்டு முடிச்சிட்டு கட்டிட்டு வரேன்.
அப்படியாட்டி? சரி சரி, சாப்பிட்டுட்டு கட்டிட்டு வந்து காட்டு என்ன, அந்த சேலை உனக்கு அழகா இருக்கும்.
ஏட்டி அதான் நாங்க சாப்பிட உட்காந்துட்டோம்ல, நீங்களும் அப்படியே இலைய போட்டு உட்காந்து சாப்பிட வேண்டியதானே.
எம்மா, சாப்பிடும் போது கூட அடுத்த ஆட்களை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்கம்மா. முதல்ல உங்க வயித்தை நிறைங்க, இலைய பார்த்து ஒழுங்கா சாப்பிடுங்க.
கோவப்படாத டீ, சாப்பிடுதே.
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
அட போங்க டீ, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏம்மா, புது பொண்ணுக்கு வெக்கம் வந்துட்டோ?
அட போங்க இளிச்சக்கா, கிண்டல் அடிக்காதீங்க.
ரெண்டு பேருக்கும் கல்யாண நாள் வாழ்த்துக்கள். நீங்க இதே மாதிரியே எப்பவும் இன்னும் 100, 200, 300 வருஷத்துக்கு சந்தோஷமா ஒற்றுமையா வாழணும்.
ரொம்ப நன்றி பாட்டி.
அத்தை பாட்டி ரொம்ப நன்றி.
ஏட்டி அந்த கிஃப்ட் எங்க? கிஃப்ட் இந்தா இருக்கு. ஏட்டி நான் கொடுக்கட்டா, நீங்க எல்லாரும் சேர்ந்து கொடுக்கீங்களா? நீங்களே கொடுங்கக்கா, யார் கொடுத்தா என்ன? ஆட்டுண்டி, நானே கொடுக்கேன். லட்சுமி அண்ணே இந்தாங்க, ரெண்டு பேருக்கும் எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட். எல்லாரும் சேர்ந்து தான் வாங்கியிருக்கோம், ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்கோங்க.
ஏக்கா கிஃப்ட் எல்லாம் எதுக்குக்கா?
ஆ, கல்யாண நாளைக்கு வர்றது சும்மா வர முடியுமா? ஏதோ சின்னதாக எங்களால முடிஞ்சது ஒன்று வாங்கியிருக்கோம், வச்சுக்கோங்க. லட்சுமி அக்கா, உள்ள வந்து வாட்ச் இருக்கு பார்த்துக்கோங்க. ஜோடி வாட்சி, ரெண்டு பேருக்கும் சேர்த்து கட்டுற மாதிரி ஆளுக்கு ஒரு வாட்ச் இருக்கு, ரெண்டு பேரும் எடுத்து கட்டிக்கோங்கன்னு.
வாச்சாட்டி ரொம்ப விலை இருக்குமே, எதுக்கு எல்லாரும் துட்டு செலவு பண்ணி வாங்கிட்டு வரீங்க? சும்மா வந்திருக்க வேண்டியதானே.
ஆ, சும்மா எப்படி வர முடியும்? எல்லாரும் நாங்கள் தனித்தனியாக செய்யணும்னு பார்த்தோம். தனியாக செய்ய இப்போ நேரம் இல்லை. பிரியாணி செஞ்சுட்டு வச்சுட்டு கிடந்தோம். நீங்கள் வேற திடீர்னு சொன்னீங்கல்ல, அதனால போய் அவசரமாக போய் நாங்கள் தான் வாங்கிட்டு வந்தோம்.
ரொம்ப நன்றி டி, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு. எல்லாரும் மறக்காம பிரியாணி கொண்டு போயிருங்க என்ன.
அதெல்லாம் நாங்கள் அப்போதே எடுத்து வச்சுட்டோம். போயிட்டு வரட்டுமா?
ஆ சரி சரி, எல்லாரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ரெண்டு வீடு தள்ளி எங்க வீடு இருக்கு, அதுக்கு பார்த்து பத்திரமா போகணுமாக்கும்.
சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், கருத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன். ஹலோ, யார் பேசுறது?
யோ மனுஷா, நான் தான் பேசுதேன்.
நான் தானே? யாரு? இங்கிலாந்து இளவரசியா?
போன்ல பேசுதேனேன்னு பாக்கேன், இல்லன்னா தொடப்பக்கட்ட பிஞ்சிரும். நான் தான் உன் பொண்டாட்டி ராதா.
நீயா? சொல்லு சொல்லு.
இன்னைக்கு மத்தியானம் வேலை முடிஞ்சிரும்னு சொன்னீர்ல, ஒழுங்கா வரும்போது எனக்கு மட்டன் பிரியாணி வாங்கிட்டு வாரும். வாங்காம வந்தீருன்னா காலை உடைச்சிருவேன்.
பிரியாணியா வேணும்? சரி, வாங்கிட்டு வாரேன். அட கடவுளே, இவ பிரியாணி கேட்காளே. வேலைக்கு போன துட்டுல பாட்டில் வாங்கி குடிச்சிட்டு வந்துட்டேன். துட்டு இல்லையே, இப்ப நான் எப்படி பிரியாணி வாங்கிட்டு போக முடியும்? பிரியாணி இல்லாம போனா இவ பேய் பிடிச்ச மாதிரில ஆடுவா. இவட்ட நிக்க முடியாதே, என்ன செய்ய? சரி, ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், போவோம்.
ஐ, குவார்டருக்கு வழி கொடுத்த கடவுள் பிரியாணிக்கும் வழி கொடுத்துட்டாரு. ராதாக்கு தேவை மட்டன் பிரியாணி. இங்க இருக்கிறதும் மட்டன் பிரியாணி தான். பார்சல் கட்டிட வேண்டியதுதான். ராதா தங்கம், பிரியாணியா வேணும் உனக்கு? பிரியாணி இந்தா வந்துட்டேன். பிரியாணியோட மாமா வாரேன்.
வயித்து பசி கொலையா கொள்ளுது. இந்த மனுஷன் வேலை முடிஞ்சு வந்துட்டேன்னு சொன்னாரு. பிரியாணி வாங்கிட்டு இன்னும் வரலையே. பேதியில போவா, பிரியாணி கிண்டி கொண்டு வருவான் போல. எதுக்கு இவ்வளவு நேரம் ஆக்குதா? பிரியாணி வரும் வேலை அந்தி மாலை நான் காத்திருந்தேன். சின்ன சின்ன பசி இப்ப பெரிய பசி ஆயிட்டு நான் காத்திருந்தேன்.
ராதா.
வந்துட்டு வந்துட்டு, ஏன் பிரியாணி வந்துட்டு. குடுயா குடு, சீக்கிரம் பிரியாணிய குடு.
இந்தா ராதா, நல்லா சாப்பிடு. உனக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கு. நான் குளிச்சுட்டு என் ஃப்ரெண்டை போய் பார்க்க போறேன்.
நீர் எங்க போய் தொலைஞ்சா எனக்கு என்ன? முதல்ல பிரியாணிய குடு.
கெட்டுன புருஷன் மேல கொஞ்சம் கூட பாசமே கிடையாது. எங்க போய் தொலைஞ்சா எனக்கு என்னங்கா? இவன் மேல எனக்கு எப்படி பாசம் வரும்?
என்னையா, என்னமோ புலம்புன மாதிரி தெரியுது.
ஒன்னும் இல்ல ராதா, நீ சாப்பிடு, நான் போயிட்டு வாரேன்.
ஆஹா, சுவையான பிரியாணி கிடைச்சிருக்கு. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போறேன். ஆஹா, பிரியாணி பார்க்கவே அற்புதமா இருக்கே. டேஸ்ட் பட்டு கலப்ப போகுது. M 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 M. Super super, taste super. M M M M M M M M M. அவ்வளவு பிரியாணியும் நல்லா சாப்பிட்டுட்டேன். தூக்கம் கண்ணு கட்டிக்கிட்டு வருது. என்ன ஒரு மாதிரி வயித்த கலக்கிற மாதிரி இருக்கு. பாத்ரூமுக்கு போகணும் போல இருக்கே. சரி, போயிட்டு வருவோம். ஏ கடவுளே, வயிறு ஏன் இந்த வலி வலிக்கு? ஐயோ கடவுளே, நிக்காம போகுதே. இப்ப நான் என்ன செய்வேன்? முடியல முடியல, என்னால முடியல. ஆம்புலன்ஸ கூப்பிடுங்க, டாக்டரை கூப்பிடுங்க.